என் தங்கப்பிள்ளையே, யார் தடுத்தாலும் சரி, நாளை உன்னுடைய இல்லத்தில் இந்த விஷயத்தை நடத்தியே தீருவேன் என்று சொல்லி ஒரு ஆண் வருகின்றார். இவர் யார் என்று என் பிள்ளை நிச்சயமாக என் மூலமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இந்த வாழ்க்கை அவ்வளவு சுலபமாகவெல்லாம் யாருக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் காண்பித்து கொடுத்து விடுவதில்லை. ஆனால் உனக்கான விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வராகி என் மூலமாக உனக்கு கிடைத்து கொண்டுதான் இருக்கின்றது. அம்மா சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் கவனமாக கவனித்து உன் வாழ்க்கையை நீ சரியாக புரிந்து கொள்ளும் பட்சத்தில் நிச்சயமாக இவை அத்தனையுமே உனக்கு சரியாக கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என்ன நடந்தது என்றாலும் ஏது நடந்தது என்றாலும் வாழ்க்கை உனக்கானதை எல்லாம் உன் வசமாக்கி கொடுத்திட எப்பொழுதும் தயாராக இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மனநிறைவோடு எந்த ஒரு விஷயத்தை என் பிள்ளை எதிர்கொண்டாலும், மனமகிழ்ச்சியோடு எந்த ஒரு செயலை நீ செய்யத் தொடங்கினாலும் அந்த இடத்தில் வராகியின் அன்பு உனக்கு வெற்றியை கொடுக்கும். என் பிள்ளையை, சில விஷயங்கள் நமக்காக புரிய வேண்டும். மூச்சை விட பெரிய அதிசயமும் இல்லை, கடவுளும் இல்லை. ஆனால் இதை உன் மனம் மூச்சு இருக்கும் வரை உணர்வது கிடையாது. இது உண்மைதானே? மூச்சு இல்லை என்றால் வேறெதுவுமே இல்லை அல்லவா? இந்த நிலைதான் உலகில் உள்ள மற்ற அதிசயங்களுக்கும் தொடர்கிறது. அதாவது உண்மையான அதிசயங்கள் எதுவுமே இங்கு யாராலும் உணரப்படுவது கிடையாது. அதைத்தான் அம்மா உனக்கு சொல்கின்றேன். அதனால் உன்னை யாரும் எப்படியும் நடத்துகிறார்கள் என்று சொல்லி அதற்காகவெல்லாம் கலங்காதே. மூச்சுக்கே மதிப்பில்லாத பொழுது உனக்கு எங்கே மதிப்பிருக்கிறது என்று சற்று சிந்தித்து பார். என் குழந்தையே, யாருடைய மாறுதல்களுக்காகவும் உன்னை வருத்தி கொண்டது எல்லாம் போதும். எந்த உறவுமே இங்கு நிரந்தரம் கிடையாது. இந்த மனிதர்கள் சந்தர்ப்பத்திற்கும் காலத்திற்கும் ஏற்ப மாறிக்கொண்டுதான் இருப்பார்கள். இதை முதலில் நீ புரிந்து கொண்டாலே உனக்கு வரக்கூடிய தேவையற்ற துன்பங்கள் ஒவ்வொன்றும் உன்னை விட்டு விலகி ஓடிவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, தெய்வத்தினுடைய அன்பினால் ஒருவருக்கு ஒரு விஷயம் நடக்கும் பொழுது அது எப்பொழுதுமே அவர்கள் வாழ்க்கையாக நிலைத்து நிற்கும். அன்பு அசிங்கப்படும் பொழுதும், உரிமைகள் எல்லாம் உதாசீனப்படுத்தப்படும் பொழுதும், எதிர்பார்ப்புகள் எல்லாமும் ஏளனப்படுத்தப்படும் பொழுதும் தெரிகிறது இந்த உறவுகளினுடைய உண்மையான முகம். ஆனால் தெய்வத்தின் முன்னால் நீ நிற்கும் பொழுது உனக்கு எந்த அவமானங்களும் வந்து விடுவதில்லை என்பதனை புரிந்து கொள். அப்படியே ஒரு அவமானம் உனக்கு நேரிட்டால் கூட அந்த அவமானம் உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய வெற்றிக்கு வித்திடப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்வதற்காக அது.
உன்னை சுற்றி இருக்கின்ற பல விஷயங்களுக்கு அது முற்றுப்புள்ளி வைப்பதற்கானது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தது என்றாலும் ஏது நடந்தது என்றாலும் இந்த சூழ்நிலைகள் அத்தனையிலும் வராகி நின்று உன்னை வழிநடத்துவாள் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, தானமும் தர்மமும் என்னவென்று இங்கு எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இல்லாதவருக்கு தேவைப்படுபவருக்கு ஒரு விஷயத்தை நீ கொடுக்கும் பொழுது அது அவர்களுக்கு மிகுதியான மனநிறைவை கொடுக்கின்றது. எதுவும் கிடைக்காதவருக்கு அவர்கள் விரும்பிய விஷயம் கிடைக்கும் பொழுது அதன் அருமை என்னவென்று அவர்கள் புரியும். அதை அவர்கள் தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுவார்கள். அதன் அருமை என்னவென்று புரியாதவர்களுக்கு நீ உதவி செய்து கொண்டிருப்பாயானால் அதனால் எந்த பலனும் கிடைப்பதில்லை அல்லவா? உண்மையாகவே உதவி யாருக்கு தேவைப்படுகின்றதோ அவர்களுக்கெல்லாம் இப்பொழுது உதவிகள் கிடைத்து விடுவதில்லை. உண்மையாகவே யாருக்கு நல்லது நடக்க வேண்டுமோ அவர்களுக்கு நன்மைகள் நடந்து விடுவதில்லை. இதனை நாம் கட்டாயமாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். இதனை நாம் நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் கவனத்தில் கொண்டோமானால், இதையெல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டோமானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் எல்லாமும் சரியாகவே நான் நடத்தி தருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னதான் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நீ கடந்து வந்தாலும் நிச்சயமாக சரியான நேரத்தில் நான் சொல்கின்ற ஒரு வாய்ப்பு மட்டும் உனக்கு கிடைத்து விட்டது என்றால் அது உன்னை நல்வழிப்படுத்திவிடும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். உள்ளத்தில் இல்லாத உண்மைகளை வார்த்தையிலும், கண்ணில் இல்லாத கருணையை புன்னகையிலும், நடத்தையில் இல்லாத ஒழுக்கத்தை குணத்திலும், இதயத்தில் இல்லாத அன்பை இன்பத்திலும், பசிக்கு இல்லாத உணவை ருசிக்காகவும் காட்டும் சந்தர்ப்பவாத மனிதர்களிடத்தில் கவனமாக இருக்க வேண்டும். அம்மா சொல்வது உனக்கு ஆழ் மனதிற்குள் சென்று சேர வேண்டும். என் குழந்தையே, உள்ளுக்குள் அன்பே இருக்காது, ஆனால் வார்த்தையில் அன்பை பொழிந்து தள்ளுவார்கள். அவர்களின் கண்களில் கருணையே இருக்காது, ஆனால் புன்னகைத்து கொண்டே என்னவோ இவர்கள்தான் கருணையில் கூடியவர்கள் போல நடந்து கொள்வார்கள். அவர்கள் நடத்தையில் எந்த ஒழுக்கமும் இருக்காது, ஆனால் குணத்தில் ஒழுக்கம் இருப்பது போல காட்டிக்கொள்வார்கள். அவர்கள் இதயத்தில் அன்பென்ற வார்த்தைக்கே இடமிருக்காது, ஆனால் வெளியில் இன்பமாக இருப்பது போல நடிப்பார்கள்.
பசியே இல்லாத நேரத்தில் கூட ருசிக்காக அந்த உணவை உண்ண வேண்டும் என்று நினைப்பார்கள். இப்படி சந்தர்ப்பத்திற்கு தகுந்தது போல தன்னை மாற்றிக்கொள்கின்ற இந்த சந்தர்ப்பவாத மனிதர்கள் இங்கு இருக்கிறார்கள் என்றால் என் குழந்தை, எக்காரணத்தை கொண்டும் அதை நீ விட்டுவிடக்கூடாது. எக்காரணத்தை கொண்டும் இது போன்ற மனிதர்களை தெரிந்து கொள்வதற்கு கிடைத்த இந்த வாய்ப்பை நீ தொலைத்து விடக்கூடாது. இது போன்ற நேரம், இது போன்ற வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது அதனை நீ சரியாக பயன்படுத்தி கொண்டாயானால் அது உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற போலியான மனிதர்களை உன்னை விட்டு விலக்கி வைத்துவிடும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். உன்னை சுற்றி இருக்கின்ற தேவையற்ற மனிதர்களை எல்லாம் உன்னை விட்டு நீக்கிவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நடந்து முடிந்ததையெல்லாம் நினைத்து கலங்கி விடாது. உனக்கு நடப்பது இந்த தாயின் அருளோடு நல்லபடியாக நடக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டு நிச்சயமாக ஒரு சில விஷயங்கள் எப்பொழுதும் உன் மனதில் நிற்குமானால் எதிர்வரக்கூடிய நாட்களும் எதிர்வரக்கூடிய நேரங்களும் உனக்கு பேரதிசயத்தை நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நீ யாருக்கு கொடுத்து வாழாமல் போனாலும் பரவாயில்லை, யாரையும் கெடுத்து வாழ்ந்து விடாதே. நீ கொடுத்தது கைவிடாது, நீ எடுத்தது ஒருபோதும் உனக்கு கை கொடுக்காது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவருக்கு நீ கொடுத்த நிம்மதி உனக்கும் அந்த நிம்மதியை கொடுக்க முயற்சி செய்யும். ஒருவருக்கு செய்த கெடுதல் அது மீண்டும் உன்னை பல மடங்கு தொடர்ந்து வரும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எல்லா நிலையையும் எல்லா சூழ்நிலைகளையும் சரியாக புரிந்து கொண்டோமானால் இந்த வாழ்க்கை அத்தனை அதிசயத்தையும் நமக்கு நடத்தும் என்பதனை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, கோடி கொடுத்தாலும் திரும்ப வாங்க முடியாத விஷயங்கள் சில இருக்கத்தான் செய்கிறதல்லவா? ஒருவரின் மீது நீ வைத்த நம்பிக்கையை ஒரு முறை இழந்து விட்டாயானால் போதும், மீண்டும் எத்தனை முறைதான் நீ யோசித்தாலும் அந்த நம்பிக்கையை உன்னால் பெற முடியாது. எத்தனை முறைதான் நீ சிந்தித்தாலும் அந்த நம்பிக்கையை மீண்டும் ஒருபோதும் உன்னால் மீட்டெடுக்க முடியாது. அதுபோலத்தான் ஒரு உறவை நாம் இழந்து விட்டோமானால் மீண்டும் அந்த உறவை சம்பாதிப்பது என்பது கடினமான விஷயம்தான். அதனால் எப்பொழுதும் யாரிடத்திலும் பேசும் பொழுதோ ஒரு உறவை முறிக்க நினைக்கும் பொழுதோ சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, நீ இழந்த நிம்மதியை ஒருபோதும் பெற முடியாது என்பதனை புரிந்து கொள்.
நீ சிந்திய வார்த்தைகள், அதாவது பேசிவிட்ட பிறகு அந்த வார்த்தைகளை மீண்டும் திரும்ப பெற முடியாது என்பதனை புரிந்து கொள். எவ்வளவுதான் மன்னிப்பு கேட்டாலும் நீ பேசிய அந்த வார்த்தைகள் ஒரு பொழுதும் எதிரில் நின்று கேட்டவருக்கு மறக்காது. உனக்கும் அப்படித்தானே? யாராவது உன்னை ஒரு வார்த்தை பேசிவிட்டார்கள் என்றால் அது ஒரு பொழுதும் உனக்கு மறக்காதல்லவா? அதனால் நாமும் எப்பொழுதுமே மற்றவர்களை பற்றி பேசும் பொழுது சற்று கவனமாக இருக்க வேண்டும். இதே வார்த்தைகளை பேசினால் அதை அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியுமா என்பதனை உணர்ந்து கொண்டு பேச வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. அதுபோல தவறவிட்ட வாய்ப்புகள், நாம் ஒரு முறை தவறவிட்ட வாய்ப்புகள் மீண்டும் நமக்கு கிடைக்காது. வீணாக்கிய நேரங்கள், நீ வீணாக்கி விட்ட நேரங்கள் நிச்சயமாக மீண்டும் உனக்கு கிடைக்காது. நேரத்தை மீண்டும் திரும்ப பெறவே முடியாது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி இந்த வாழ்க்கை ஒவ்வொரு விஷயங்களையும் எப்பொழுதுமே உனக்கு என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் நேரம். என் பிள்ளை, நீ எதையுமே விட்டுவிடாதே. என் பிள்ளையே, எந்த ஒரு சந்தர்ப்பத்தையும் எந்த ஒரு சூழ்நிலையையும் நீ தொலைத்து விடாதே. உனக்கான நேரங்கள் அத்தனையிலும் இந்த வாழ்க்கை நீ விரும்பிய மகிழ்ச்சியையும் மனமாற்றத்தையும் உனக்கு கொடுக்கும். நாளைய விடியலில் உன்னை தேடி வருகின்ற இந்த ஆண், உனக்கு இதை செய்தே தீருவேன் என்று அடம் பிடிக்கின்ற இந்த ஆண் யார் என்று தெரிந்தால் நீ எந்த அளவிற்கு பக்குவமாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதனை தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, மருந்தால் சரியாகாத சில காயங்கள் கூட மறந்தால் சரியாகிவிடும். அதுபோலத்தான் உன்னுடைய வாழ்க்கையில் பல விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. பல விஷயங்களை இந்த வாழ்க்கையில் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும், சரியாக உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதனை ஒருபோதும் மறக்காதே. உன்னோடு நான் இருக்கும் பொழுது எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையில் உன்னை எதுவும் கைவிட்டு விடாது என்பதனை நீ புரிந்து கொள். நாளைய தினம் உனக்காக இவர் செய்ய நினைக்கின்ற விஷயம் என்னவென்று முதலில் நான் சொல்கின்றேன். என் குழந்தையே, இத்தனை காலமும் இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட பல விஷயங்கள், நீ எதிர்பார்க்கின்ற பல விஷயங்கள், உனக்கு கிடைக்காமல் போன பல விஷயங்கள் என்று எத்தனை எத்தனையோ இருந்திருக்கிறதல்லவா? நிச்சயமாக அப்படி இந்த வாழ்க்கையில் உனக்கு விரும்பிய பல விஷயங்களும் நீ வேண்டிய பல விஷயங்களும் நிச்சயமாக உனக்கு கிடைக்க வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வந்த பல இன்னல்களையும் உன்னை தொடர்ந்து வந்த பல சூழ்நிலைகள் கொடுத்த கஷ்டங்களையும் நீ விட்டு விலகி வர வேண்டும். இந்த பிரச்சனைகளுக்குள் சிக்கிவிடாமல் நீ மீண்டு வர வேண்டும் என்பதுதான் முக்கியமான காரணமாக இருக்கின்றது. அப்படி உன்னை இந்த நிலையிலிருந்து மீட்டு உனக்கு வருகின்ற பிரச்சனைகளிலிருந்து உன்னை மீட்டு வர வேண்டும் என்றுதான் அவர் நினைக்கின்றார். என் குழந்தையே, வழியில் பெரிய வலி என்ன தெரியுமா? உன்னோடு இருந்து சிரித்து பேசி பின் உன் முதுகில் குத்தியது மட்டுமல்லாமல் ஒன்றும் செய்யாதது போல நடித்து கொண்டிருக்கின்ற போலி உறவுகளினுடைய நெருக்கம்தான் உனக்கு கிடைத்திருக்கின்ற வலிகளிலேயே மிகப்பெரிய வலி. இந்த வலியை தீர்க்க வேண்டும். உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த போலியான முகங்களை, முகத்திரையை கிழித்தறிய வேண்டும் என்பதுதான் இவர்களினுடைய முக்கியமான நோக்கமாக இருக்கின்றது. அப்படி உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த போலி உறவுகளினுடைய முகமூடியை கிழித்தெறிய வேண்டும் என்பதனால் உனக்கான உதவிகளை செய்ய இப்படி உன் வாழ்க்கையில் இருக்கின்ற போலியான மனிதர்களை அடையாளப்படுத்தி உனக்கு வரவேண்டிய சந்தோஷமான விஷயங்களை உன்னுடைய வாழ்க்கையில் நடத்தி கொடுத்திட உன்னை தேடி நாளைய ஆவணி மாதத்தினுடைய செவ்வாய் கிழமையின் விடியலில் செவ்வாயின் நாயகனான கந்தன் வருகின்றார். என் குழந்தையே, மயிலாகவோ அவரின் வேலையோ அவரின் பெயரை எங்கேயாவதோ நீ காணும் பொழுது நிச்சயமாக அந்த நொடிப்பொழுதே நீ உணர்ந்து கொள்ளலாம், கந்தன் உன்னை தேடி வந்து விட்டார் என்று. அப்பன் உன் வாழ்க்கையில் நிலையாக நிற்க தயாராகி விட்டார் என்பதனை நீ புரிந்து கொள்ளலாம். இத்தனை நேரம் நாம் இழந்த விஷயங்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு வகையில் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்க வேண்டும். அப்படித்தான் உனக்கு இந்த வாழ்க்கையிலும் நல்ல பலன்களை எல்லாம் கந்தன் கொடுக்க வருகின்றார். நம்பிக்கையோடு நீ செய்ய நினைத்தது அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கான மாற்றத்தை நிறைவாக கொடுக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். சூழ்ச்சிகள் நிறைந்த இந்த வாழ்க்கை சூழ்ச்சிகளை எல்லாம் தாண்டி உன்னை வாழ வைக்க வேண்டும் என்றால் அதற்கு தெய்வத்தினுடைய அன்பும் அரவணைப்பும் உனக்கு கிடைக்க வேண்டும். தெய்வம் உன் மீது கொண்ட நம்பிக்கையை நிச்சயமாக நீ உணர வேண்டும். அப்படி உணரும் பொழுது தெளிவானதொரு புரிதலும் தெளிவானதொரு மாற்றமும் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய சிந்தனைகள் எல்லாமும் தெளிவாகி இந்த வாழ்க்கை நீ விரும்பியதை கொடுக்க கந்தன் நாளைய விடியலில் உன்னை தேடி வருகின்றார். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.